அந்த மாதிரி மற்றவர்கள் அணிந்த ஆடைகளை நாம் அணியலாமா? அணிஞ்சா நல்லதா கெட்டதா, இல்ல ஏதாவது தோஷம் வருமா?
இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனும் நமக்கு கொடுக்கும். ஏன்னா அவங்களையும் நம்ம சக மனிதர்களாக நம்ம பாவித்து அவங்களுக்கு வந்து ஒரு உதவிகள் செய்யறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் பேசி பாருங்கள், அவங்க வந்து எல்லாமே நெகட்டிவான வார்த்தைகளை தான் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ, அடிக்கடி பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. நிச்சயமாக அவங்க கிட்டலாம் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தம். பயன்படுத்தும் போது நமக்கும் அந்த நெகட்டிவிட்டி வரும். இதெல்லாம் எனர்ஜி சப்ஜெக்ட், இது வாஸ்து கிடையாது. ஆனால் இதையும் நம்ம தவிர்ப்பது நல்லது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி Saravana Devi மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். நிறைய வாஸ்து ரீதியான விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம் மேம். அதே மாதிரி ஆன்மீக ரீதியா நிறைய சொல்லியிருக்கீங்க. அந்த வகையில மேம் இன்னைக்கான டாபிக், இப்போ வந்து ஒருத்தர் அணிந்த ஆடைகளை மற்றவர்கள் அணியிறாங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஸோட ட்ரெஸ் இல்லை அக்கா தங்கச்சி அம்மாவோட சேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி மற்றவர்கள் அணிந்த ஆடைகளை நாம் அணியலாமா? அணிஞ்சா நல்லதா கெட்டதா, இல்லை ஏதாவது தோஷம் வருமா மேம்?
நிச்சயமாங்கம்மா. மற்றவர்கள் அணிந்த ஆடை அப்படிங்கிறத தவிர்க்கிறது சிறப்புங்கம்மா. இப்போ அம்மா பொண்ணு அப்படின்னா அதை வந்து ரொம்ப நம்ம வந்து கண்டிஷனாக சொல்ல முடியாது. நம்ம அக்கா தங்கச்சிங்க கூட ஒரு நாள் மாற்றி போட்டுக்கிறது அது வேற. ஆனால் வந்து ஜென்ரலாக மற்றவங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரிலாம் போகும்பொழுது ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒரு கேரக்டர் வைஸு, அவங்களோட குணநலங்கள், அதை அவங்களோட எனர்ஜி அப்படிங்கும்போது நிறைய சேஞ்சஸ் நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி தேவையில்லாத நம்ம குடும்ப உறுப்பினர்கள், நம்ம அம்மா, நம்ம சிஸ்டர்ஸு, இவங்களை தவிர மற்றவர்களோட வெளியாட்களோட ட்ரெஸ்ஸஸை நம்ம பயன்படுத்துகிறதோ, மற்றவர்களோட ஒரு வாட்சை வாங்கி கட்டுறதோ, அல்லது மற்றவர்களோட பொருட்களை வாங்கி நம்ம பயன்படுத்துகிறதோ, அந்த இடத்துல வந்து நிச்சயமாக அவங்களோட எனர்ஜி வந்து நல்லதாக இருந்தால் நமக்கு நல்லது கிடைக்கும். அவங்க எனர்ஜி வந்து நெகட்டிவ் எனர்ஜியாக சம்டைம்ஸ் இருந்தது அப்படின்னா அது நமக்கும் நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி பொருட்களை, அடுத்தவங்களோட பொருட்களை நம்ம பயன்படுத்துறதை தவிர்க்கிறது சிறப்பு. இருந்தாலுமே கூட நம்ம என்ன பண்ணுவோம், பழைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நிறைய இருக்குது, ஒரு பேண்ட் ஷர்ட்டு, சாரீ, சுடிதார், இந்த மாதிரி நிறைய வீட்டில் இருக்குது. பயன்படுத்தாத பொருட்களை வெளியில் ஏழை மக்களுக்கு கொடுத்துருங்க, அதாவது நம்ம வந்து பூரா இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிறத கூட நம்ம வந்து எப்போவுமே நம்ம போட்டுட்டு அப்படியே வாஷ் பண்ணாமல் கொடுக்குறதோ இந்த மாதிரியெல்லாம் நிச்சயமாக செய்யக்கூடாது. அந்த மாதிரி நம்ம யாருக்காவது தானமாக நம்மளோட பயன்படுத்தின ஆடைகளை கொடுக்குறோம் அப்படின்னா கூட ப்ராப்பராக அது வாஷ் பண்ணி அயன் பண்ணி நீட்டாக கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனும் நமக்கு கொடுக்கும். ஏன்னா அவங்களையும் நம்ம சக மனிதர்களாக நம்ம பாவித்து அவங்களுக்கு வந்து ஒரு உதவிகள் செய்யறதுக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவர்களோட பொருட்களை பயன்படுத்துறது தவறு தான். அது நம்ம குடும்ப உறுப்பினராக இருக்கும் இல்லாத பட்சத்தில் அது நிச்சயமாக நமக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். அதை தவிர்த்துருங்க. நன்றி.
நற்பவி. இதில் கூடுதலாக இன்னர்ஸ் வந்து யாருது, அம்மாவதாக இருக்கட்டும், அக்கா தங்கச்சிதாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸு தான் இருக்கட்டும், இன்னர்ஸ் மட்டும் நம்ம யாரதையுமே பயன்படுத்தக்கூடாது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. அதனால வந்து இன்னர்ஸ் வந்து உங்களுது நீங்கள் நல்லா நீட்டாக வாஷ் பண்ணி, அதாவது நம்ம வந்து நிறைய பேர் கான்சன்ட்ரேட் பண்ணாத ஒரு விஷயம்னு பார்த்திங்கன்னா இன்னர்ஸை ரொம்ப நம்ம வந்து தூய்மையாக வைத்திருக்கும் போது நம்மளோட சக்கராசெல்லாம் நிறையா கண்டாமினேட் ஆகாமல் நம்மளோட சக்கரா நல்லா ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா உடம்போட ஃபஸ்ட்டு நம்ம உடுத்தக்கூடிய ஒரு விஷயம், ஒரு ஆடை அப்படின்னு பார்த்திங்கன்னா உள்ளாடைகள். அப்போ அந்த உள்ளாடையை நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து தூய்மையாக சுத்தமாக நம்ம வந்து அணிந்து கொள்ளும் பொழுது சிறப்பான ஒரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி. நற்பவி.
மேம், ஆடைகளை பத்தி பேசும்போது ஆடைகள் மட்டும் இல்லாம ஆபரணங்களும் மாற்றி அணியக்கூடிய வழக்கம் வந்து இன்றளவிலும் இருக்க தான் இருக்கு.
நிச்சயமாங்கம்மா,
அதோட எனர்ஜி, அதுக்குன்னு தனி எனர்ஜி இருக்கா மேம்? அதை பத்தி சொல்லுங்க மேம்.
நிச்சயமா இருக்கு. நீங்க ஒரு நகை போட்டிருக்கீங்களா, அந்த எனர்ஜி உங்க எனர்ஜி பாசிட்டிவா இருந்ததுன்னா அது பாசிட்டிவா இருக்கும். வார்த்தைகளில் கூட வந்து நிறைய மாற்றங்கள் கொடுப்பாங்க. நெகட்டிவ் எனர்ஜியாக இருக்கிறவங்கள நீங்கள் பாருங்கள், நீங்கள் பேசி பாருங்கள், அவங்க வந்து எல்லாமே நெகட்டிவான வார்த்தைகளை தான் நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோ, அடிக்கடி பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. நிச்சயமாக அவங்கக்கிட்டலாம் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி ஆள் வச்சு இருக்கிறவங்களோட அது நகையாகட்டும், வாட்ச் ஆகட்டும், எதுவாகட்டும் பயன்படுத்தும் போது நமக்கும் அந்த நெகட்டிவிட்டி வரும். இதெல்லாம் எனர்ஜி சப்ஜெக்ட், இது வாஸ்து கிடையாது. ஆனால் இதையும் நம்ம தவிர்ப்பது நல்லது.
இப்ப வந்து இந்த மாதிரி நகைகளை மாத்தி போடும்போது ஸ்வர்ண தோஷம் ஏற்படுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா, அது உண்மைதானா? ஸ்வர்ண தோஷம் அப்படின்றது நமக்கு வந்துருமா?
நிச்சயமாக வந்துடும். சொர்ண தோஷம் வந்துருச்சுன்னா நீங்கள் எந்த தங்கத்தையும் வாங்க முடியாது. அது நீங்கள் பணமே சேர்த்து வச்சுருந்தா கூட அதை வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால வந்து இதெல்லாம் தவிர்த்துருங்க. நன்றி.
ஜென்ரலா இந்த பழைய துணிகளை நம்ம வேற என்ன மேம் அப்புறப்படுத்துவதற்கு வேற என்ன பண்ணலாம்? மத்தவங்களுக்கு கொடுக்கறதோட மட்டும் இல்லாம வேற எந்த விதத்துல அப்புறப்படுத்துதல் சரியான முறையா இருக்கும்?
அதாவதுங்கம்மா, நம்ம வந்து இந்த ட்ரெஸ்ஸஸை வந்து அது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வாஷ் பண்ணி அயன் பண்ணி, இப்போ நம்ம கார்ப்பரேஷன் எம்ப்ளாயீஸு, அடுத்த வேலை உணவு இல்லாதவங்க எவ்வளோ பேர், ஆடையே நல்லா இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது நல்லது. சரி, அவங்களுக்கெல்லாம் கூட கொடுத்து முடிச்சாச்சு, எங்களுக்கு நிறையா இருக்குது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நீங்கள் புதுசு புதுசாக வாங்குறத தவிர்த்துட்டு உங்களால் பயன்படுத்த முடிஞ்ச ஆடைகளை பயன்படுத்துங்க. அல்லது எங்கேயாவது கொண்டு போய் ஒரு பப்ளிக் பிளேஸில் அதை நல்லா அயன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா யாருக்கு தேவையோ அவங்க எடுத்துக்குவாங்க. ஆனால் கொண்டு போய் குப்பையில் போடுறதோ இல்லை ஓடுற நதிகளில் கொண்டு போய் துணிகளை போடுறதோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. செஞ்சால் நமக்கு வந்து திரும்ப ட்ரெஸ்ஸு வாங்குற வாய்ப்பே கிடைக்காது. நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருந்தா கூட அதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரெஸ்ஸே சேராது. அதனால் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து செயல்படுத்தணும்.
மேம், ஜென்ரலா இப்ப புது ட்ரெஸ் நம்ம முத முதல்ல வாங்கி உடுத்தும் போது அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுதான் உடுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த தாத்பரியம் எதனால?
நிச்சயமாங்கம்மா. மஞ்சள், குங்குமம் கூட நிறைய பேர் வைக்க மாட்டாங்க. மஞ்சள்லாம் குருன்னு எல்லாருக்குமே தெரியும். அது போலவே கிராமப்புறங்களில் ஜென்ரலாகவே பழைய காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சாரீ நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட அதுக்கு மஞ்சள் வச்சு நிறை குடம், ஒரு குடத்துல நிறைய தண்ணீர் வச்சு அது மேலே ஒரு 1 hour வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சாரீ கட்டுவாங்க. அப்போ அடுத்தடுத்து நல்ல நல்ல சாரீஸ் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது போலவும் நிறைய பேர் பண்ணுறாங்க. இதெல்லாம் நல்ல விஷயந்தான். மஞ்சள் வைக்கிறதுக்கு காரணம் வந்து நமக்கு வந்து குருவினோட ஆதிக்கம் நமக்கு கிடைக்கும், அதாவது குருவினோட பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து அடுத்தடுத்து நிறைய சாரீஸ் வாங்கக்கூடிய வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்கும். இதெல்லாம் நல்ல விஷயந்தாங்க.
மேம், இறுதியாக துணி தானம், அதாவது நம்ம அன்னதானம் கொடுக்கிறோம், ரத்த தானம் கொடுக்கிறோம், ஆடை தானம் கொடுக்கறதால என்ன பலன்?
ஆடை தானம் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய தானம் அன்னதானம். அந்த அன்னதானம் கொடுக்கும்போது தண்ணீர் பாட்டிலோட தான் கொடுக்கணும், இது சிறப்பு. அது போலவே அன்னதானம் கொடுக்கும் பொழுது இன்னொரு விஷயத்தை நம்ம வீடியோ மூலமாக சொல்ல போகிறேன். கோவில்களில் இன்றைக்கி அன்னதானம்னு பார்த்தீங்கன்னா பிரியாணியெல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப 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 தவறு. நம்மளோட பாரம்பரியத்தில் நம்மளோட கோவில்களில், பெருமாள் கோவில்கள்னா வெண்பொங்கல் கொடுப்பாங்க, மற்ற கோவில்களில் சர்க்கரை பொங்கல் கொடுப்பாங்க, மாவு துள்ளு மாவு கொடுப்பாங்க, பாயசம் கொடுப்பாங்க. இதெல்லாம் சிறப்பு. இனிப்பு மட்டும்தான் பிரசாதமாக கொடுக்கணும். ஆனால் நிறைய இடங்கள்ல இப்போ கோவிலுக்குள்ளேயே இறைவனுக்கே கொண்டு போய் பிரியாணி படைக்கிறாங்க. பிரியாணினா இந்த பிரிஞ்சி நான்வெஜ்ஜெல்லாம் போடாங்க, பிரிஞ்சிலாம் அந்த மாதிரி விஷயமெல்லாம் செய்யவே கூடாது கோவில்களை. நாங்கள் கூட கோவில் வச்சுருக்கோம், நான் நாட் பர்மிட்டட்னு சொல்லிடுவேன். நீங்கள் எதை வேணாலும் கோவிலுக்கு வெளியில் வச்சு யாருக்கும் கொடுத்துக்கோ, சுவாமிக்கு படைக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாதுன்னு சொல்லிடுவோம். அதனால் இந்த மாதிரிலாம் விஷயங்களை நீங்கள் போகிற கோவில்கள்லாம் நடந்தால் கூட எடுத்து சொல்லுங்கள், இதெல்லாம் நல்லது. அது போலவே நீங்கள் வந்து இந்த தானத்தில் நீங்கள் அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. எந்த கோவில்களுக்கு போனாலும் நீங்கள் வந்து கொஞ்சம் கல்கண்டு வாங்கிட்டு போங்க. உங்களால் அன்னதானம் கொடுக்க முடியலன்னா கூட கல்கண்டு வாங்கிட்டு போயிட்டு கோவிலில் எங்கேயாவது எறும்பு புற்றுக்கள் இருக்கும், அங்கே போட்டுட்டு வாங்க. ப்ளஸ் வந்து ஆடை தானங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக இந்த மார்கழி மாதம், தை மாதங்கள்லாம் ரொம்ப குளிர் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து நல்லா கம்பளி வாங்கி அல்லது நல்ல கருப்பு கலர் நல்ல பெட்ஷீட் வாங்கி கொண்டு போய் நிறைய பேருக்கு கொடுத்துட்டு வாங்க. உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு இந்த பெட்ஷீட் தானங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. கம்பளி தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அது போலவே ட்ரெஸ்ஸு எல்லாம் நீங்கள் பார்க்குற ஒரு நீங்கள்லாம் வந்து எப்போவுமே நல்லா வசதியானவங்களாம் கார்லேயே வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 10 சேலை வாங்கி வச்சுக்கோங்க, 10 வேஷ்டி வாங்கி வச்சுங்க. பார்க்குற இடத்தெல்லாம் ஏழைகளுக்கு தானமாக கொடுத்துட்டு வாங்க. உங்கள் கர்மாவை குறைச்சிக்கிட்டே வாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரக்கூடியது. ஃபாலோ பண்ணுங்கள். வாய்ப்பு இல்லாதவங்க 10 சேலையெல்லாம் என்னால் வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முக்கியமான தினங்கள், இப்போ ஒரு தீபாவளி வருதுன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, சிம்பிளாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட தானம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மனசு வந்துருச்சுனாவே லவ்விங் அண்ட் கைண்ட்னஸ், உங்களோட மனசு வந்து அன்பாக இருக்குது, உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அந்த கருணை அன்பு அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே வரும்போது தெய்வ சக்தி உங்களுக்கு ஓடோடி வந்து வாரி வழங்கும். நற்பவி. நன்றி.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். பிறருடைய ஆடைகளை பயன்படுத்தக்கூடாது, ஆடை தானம் கொடுக்கறதால என்ன சிறப்பு அப்படின்னு ஆடைகளை பத்தி இன்னைக்கு விரிவா பேசணும். நல்ல அற்புதமான தகவல் மேம். நன்றி.
நன்றி.